பாவம் கர்த்தரை துக்கப்படுத்துகிற காரியம். தாவீதுடைய பாவம் அவரை துக்கப்படுத்தினது. ஏனென்று சொன்னால் தேவனுடைய பிரதிநிதியாய் அவன் ஜனங்களுக்கு முன்பாய் நின்று பேசுகிறவன், நடத்துகிறவன், அவர்களை காக்கிறவன். அப்படி இருக்கும் பொழுது அவன் செய்கிற பாவம் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா தேசத்தை அஃபெக்ட் பண்ணும், அவனை நம்பி இருக்கிற ஜனங்களை அஃபெக்ட் பண்ணும். அது ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியம். தெரிந்து கொண்ட அவன் ஆராதிக்கிற அந்த கர்த்தரை துக்கப்படுத்துகிற ஒரு காரியம். ஆனால் ஒரு காரியத்தை நான் சொல்ல போகிறேன். ஆனால் அதை விட ஆண்டவரை தெரியுமா துக்கப்படுத்தும்? மனம் திரும்பாமல் இருப்பது அதிகமாய் அவரை துக்கப்படுத்தும். பாவம் ஆண்டவரை துக்கப்படுத்தும், ஆனால் மனம் திரும்பாத ஆத்துமா அதை விட அவரை துக்கப்படுத்தும். பாவத்தை உணர்த்தி காயும் அதை விட இன்னொரு காரியம் தெரியுமா துக்கப்படுத்தும்? பாவம் துக்கப்படுத்தும், மனம் திரும்பாத இருப்பது அதிகமாய் துக்கப்படுத்தும். ஆனால் அந்த பாவத்தை உணர்த்தி காண்பித்த பின்பும் இது பாவம் அப்படின்னு சொல்லி காண்பித்த பிறகும் அல்லது உணர்வடைந்த பின்பும் ஒருவன் மனம் திரும்பாமல் இருக்கிறான் பாத்தீங்களா, அது இன்னும் அதிகமாய் ஆண்டவரை துக்கப்படுத்தும். அநேகர் பாத்தீங்கன்னா பாவி, நீ பாவி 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 பாவி, ஆண்டவரை துக்கப்படுத்தாத. பாவி என்பது ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியம். அதற்காக தான் அவர் வந்தார், அவனை ரட்சிக்கிறதுக்காக தான் வந்தார். ஆனா அவன் மனம் திரும்பினானா சந்தோஷப்படுறார் ஆண்டவர். அவன் செய்த பாவங்களை பார்ப்பதில்லை, மனம் திரும்பிட்டான் இல்லையா, அதை பார்த்து அவன் சொல்றாரு நீதிமான் என்று சொல்லுகிறார். எஜமானுடைய நீதிக்குள்ள நீ வந்திருக்கிற, நீ பரிசுத்தருக்கு பங்குள்ளவனாய் மாறி இருக்கிற, அவருடைய சுபாவத்துக்கு பங்குள்ளவனாய், திவ்ய சுபாவத்துக்கு பங்குள்ளவனாய் மாறி இருக்கிற. அப்படிதான் ஆண்டவர் பார்க்கிறாரே ஒழிய திரும்ப அவனை பாவின்னு பார்க்கிறது இல்ல. அப்ப பாவம் அவரை துக்கப்படுத்தும் என்பது உண்மையானால் மனம் திரும்பாமல் இருப்பது இன்னும் அதிகமாய் துக்கப்படுத்தும். ஆண்டவரை குறித்து சொன்ன பிறகு இதுதான் சத்தியம் என்று சொல்லி சொன்ன பிறகு நீ உணர்த்தப்பட்ட பின்பும் மனம் திரும்பாமல் இருப்ப என்றால் அது அதிகமாய் அவரை துக்கப்படுத்துகிறதா இருக்கும். இன்னொரு காரியத்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறேன். கர்த்தர் மனிதனை பாவம் செய்தான் என்பதற்காக அழிக்கப் போகிறதில்லை. வரப்போகிற நியாய தீர்ப்பு குறித்து நான் சொல்லுகிறேன். ஒரு மனிதன் பாவம் செய்தான், இந்த கூட்டம் பாவம் செய்தது என்பதற்காக ஆண்டவர் அழிக்கப் போகிறது இல்லை. எதற்காக அழிக்க போறார் தெரியுமா? மனம் திரும்பல என்பதற்காக தான் அழிக்க போறார். நல்லா புரிந்து கொள்ளுங்க. நாம எல்லாரும் பாவிகளாய் தான் கடந்து வந்தோம். ஒரே தாய் தகப்பனிடத்துல பிறந்தவர்கள் தான் மனுக்குலம் கோத்திரம். வெவ்வேறு இடங்களில் வைக்கப்பட்டு வெவ்வேறு ஜாதி இனமாய் பிரிந்திருந்தாலும் கூட நாம் எல்லாரும் பாத்தீங்கன்னா பாவிகளாய் இருக்கிறோம். தேவன் மேலிருந்து பார்க்கும் பொழுது நீதிமான் ஒருவரும் இல்லை என்று கண்டாராம். எல்லாரும் பாவம் செய்து தேவ மகிமையற்றவர்களாய் இருந்தார்கள். ஆண்டவர் இறங்கி வந்தார் இந்த பாவிகளை மீட்கும்படியாய், ரட்சிக்கும்படியாய். ஆனபடியினால, அவர் இந்த காரியத்தை செய்தபடியினால பாவி என்பதற்காய் அவர் உன்னை அழிக்க போறதில்லை. நீ மனம் திரும்பாமல் பாவியாகவே இருக்கிற போகிறபடியினால உன்னை அழிக்கப் போகிறார் என்றதான சத்தியத்தை உனக்கு முன்பாக நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். நீ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காய் அழிக்கப் போகிறார் ஒழிய, இவ்வளவு நாள் பாவம் செய்தியா இல்லையா அதற்காய் உன்னை அழிக்கப்படலை. அப்படிதான் எல்லாரும். ஆனால் சத்தியம் உனக்கு அறிவிக்கப்பட்ட பின்பு, சுவிசேஷம் உனக்கு அறிவிக்கப்பட்ட பிறகு, உன்னுடைய தேவன் இதுதான் என்று சொல்லி காண்பித்த பிறகும் கூட நீ ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று நிற்கிறாய் பார், அதற்காய் அழிக்கப்படுவார். சவுலாகிய பவுலிடத்துல ஆண்டவர் வெளிப்படுத்தின காரியம், நீ துன்பப்படுத்துகிற இயேசு நான் தான், உன் தேவனாகிய கர்த்தர் உன்னுடைய முன்னோர்களுடைய தேவனுடைய திருவுளத்தை நீ அறிவோம், நீதிபரரை தரிசிக்கும் அப்படின்னு சொன்னா அவர் அவனிடத்துல காண்பித்த பிறகு இல்லையா நீர் வேற ஐயா, அவர் வந்த பிறகுதான் அவரே வந்து காமிச்சாதான் நான் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொன்னா இவன் எங்க போக போறான்? அதற்கு முன்பாகவும் அவன் நரகத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறான். நடுவுல ஆண்டவர் நிறுத்தி அப்படி நில்லு, பூர்வ பாதையை நான் அவனை காண்பிக்கிறேன்னு அவன் சொல்லி கொடுக்கிறாரு. அவனோ இல்லையா அப்படின்னு சொன்னானா அப்படியே தொடர்ந்து நரகத்தை நோக்கி ஓடுறதுக்கு விடுவார், அவ்வளவுதானே. அப்படி உங்களையும் என்னையும் அவர் தடுத்து இதுதான் சத்தியம் என்று சொன்னபடினாலே பாதை திரும்பினவர்களாய் அந்த நீதிபரர் மேல விசுவாசத்தை வைத்தபடினால் பிழைத்திருக்கிறோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். யார் யாருக்கெல்லாம் இந்த வார்த்தையில் கடந்து வந்து பார் நீதிபரர் இவர்தான் என்று சொல்லும் பொழுதும் இருதயத்தை கடினப்படுத்தி நான் அப்படியே ஓடுவேன் என்று சொன்னால் யாரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? இந்த தேவனாகிய கர்த்தர் யார் என்று சொல்லி அறியாம யாரை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம்? அப்ப பாவி என்பதற்காக அழிக்கப்படுவதில்லை. அந்த பாவத்திலிருந்து மனம் திரும்பாமல் உணர்த்தப்பட்ட பின்பும் கடைசி வரைக்கும் தன்னுடைய இருதயத்தை கடினப்படுத்தி தன்னுடைய நெக் ஹார்ட் ஆக்கிட்டு இருக்கான் பாருங்க, அவனை ஆண்டவர் அழிக்கப் போகிறார். அதுதான் நியாய தீர்ப்பின் காரியம்.